விஜய் மீது இருந்த ஈர்ப்பு இளைஞர்கள் மத்தியில இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ? வைஷ்ணவிய கூட தவெக நிர்வாகிகளால் கையாள முடியலையா? வைஷ்ணவி மீது அப்படி என்ன தவெகவுக்கு கோபம்?
கட்சி ஆரம்பிக்கும் போதிலிருந்து இந்த சிஏஏ சட்டத்தை வந்து கடுமையை எதிர்த்து முதல் பதிவிட்டவர் தமிழக அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபர் கூட பதிவிடாத போது பதிவிட்டவர் தலைவர் தளபதி அவர்கள் தானே. தவெக பிஜேபி எதிர்க்குது, அதிமுகவை எதிர்க்கலன்னு சொல்ல வரீங்களா?
எஸ்.
என்டிஏ கூட்டணிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேலை இருக்குன்னு கூட ஒரு பொது அறிவே சிந்தனையே இல்லாத ஒருத்தர் தான் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறார்.
ஒருவேளை அதிமுக என்னும் பழம் நழுவி தவெக என்னும் பாலில் விழுந்து விடுமோ அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கிறாரோ?
நீங்க பழம் தானே நழுவி பாலில் விழுந்துரும்னு சொல்றீங்க, விழுந்தா விழுந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிஜேபியினுடைய கூட்டணியில ஒருபோதும் tamilaga vettri Kazhagam பங்கு எடுக்காது, பங்களிக்காது.
தமிழ்நாட்டுடைய பவன் கல்யாண் தான் விஜயா. தொடர்ச்சியா தவெகவை விட்டு நிறைய பேரு கட்சியை விட்டு வெளியில போயிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்?
4 பேர் போனதெல்லாம் நிறைய பேர்னு சொல்லக்கூடாது. தனக்கு தனி ஒரு பெரும்பான்மை வேணும்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமா நீங்க வரல.
கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகள் அந்த பொண்ணுகிட்ட போய், நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், உனக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும், ஒழுங்கா மரியாதை வீட்டுக்குள்ளே இரு அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டினதாவோ அதட்டினதாவோ அந்த பொண்ணு பேசியிருக்காங்க.
தவெக தலைவர் அவர்கள் வந்து அதிமுக அப்படின்றது குறிப்பிடலைன்றது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையான்னு கேட்கிறேன்.
இந்த குற்றச்சாட்டை சொல்லிதான் தவெக நிர்வாகி தவெக விட்டு வெளில போயிருக்காரு.
வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்ல, அது அவர் சொல்லக்கூடிய
இல்ல இல்ல அவரை தான் சொல்றேன், நண்பனை தான் நானும் நண்பனா கேட்கிறேன்.
இல்ல வெளியில திமுகவில இருந்தோ அதிமுகவில இருந்தோ சொல்லல, தவெக நிர்வாகியே அப்படி சொல்றாரு.
இல்ல நானும் தவெக நிர்வாகின்னு அவர் எந்த இடத்துல அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாரு? வெளியில போனவர்களுக்காக மாவட்ட செயலாளரையோ ஒன்றிய செயலாளரையோ ஒருபோதும் எந்த கட்சியும் கூப்பிட்டு கேட்காது.
உறுப்பினர்களா தவெக விட்டு போனது தவெகவுக்கு ஒரு இழப்பே கிடையாதான்.
அப்ப நீங்க போய் கேட்கும் போது தானே அதற்கான உங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்க போகாம பார்க்காம பேசாம நீங்க பாட்டுக்கு வெளியில போனீங்கன்னா யாரை மதிச்சு நீங்க இருக்கீங்க?
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
பாஜகவுடன் தவெக ஒருபோதும் கூட்டணி வைக்காது, 100% உறுதி அப்படின்னு தவெகவோட துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. அப்புறம் கடைசி நேரத்துல ரெண்டுக்கு பயந்து தவெக கூட்டணிக்கு போயிருமாங்கிற கேள்விகள்லாம் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுது.
ரைடு நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ரைடுக்கு வந்து பலியாக போகிறது நாங்கள் இல்லை. ரைடுக்கு பயந்து இன்றைக்கி எத்தனை பேர் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது தெரியும். பாஜகவோட திமுக வச்சுருக்க கள்ள கூட்டணி போலவோ அல்லது வந்து நான் ஒருபோதும் இனிமேல் நாங்கள் பாஜகவோட போகவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் எடப்பாடி உள்ளிட்ட அனைவருமே சொன்னாங்க. எஸ்டிபியினுடைய மாநாடு பொது மேடையிலேயே வந்து எடப்பாடியார் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர் அறிவித்தார், நாங்கள் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் மாட்டோம் மாட்டோம்னு 3 முறை சொல்லி சத்தியப்பிரமாணம் செஞ்சுட்டு போனார். ஆனால் இன்றைக்கி அவர்களுடைய நிலைமை வந்து அவர்கள் தொடர்ச்சியாக நாங்களோட அடிமைகளின் பாதுகாவலனாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு நாங்களே அடிமையாக இருந்துட்டு போகிறோன்னு போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு அவல நிலை தமிழக வெற்றி கழகத்துக்கு அல்ல.
தவெக தொடர்ச்சியா பிஜேபி எதிர்க்குது, ஆனா அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குல்ல, என்ன காரணம்?
தவெக பிஜேபி எதிர்க்குது, அதிமுகவை எதிர்க்கலைன்னு சொல்ல வரீங்களா?
எஸ்,
அதிமுகன்ற ஒன்றே பெரிய பிம்பம் கிடையாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு, அதனால தவெக அதிமுகவை விமர்சனம் செய்யவில்லை அப்படின்னு பார்க்கணுமா?
ஏன் அவங்க பிஜேபியோட போய் சேர்ந்ததுக்கப்புறம் இனி என்ன கூட்டணி அமைக்க போகிறீங்க? அதிமுக பிஜேபி தான் அவர்களுடைய கூட்டணி உறுதியாகப்பட்டு அவர்கள் தான் போய்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து இருக்கக்கூடிய கூட்டணியை வந்து அவர்கள் வந்து இப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வந்து சிதறடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் பிஜேபியினுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் ஓர் ஆண்டுகளுக்குள்ளே என்டிஏ கூட்டணியில் வந்திருக்குன்னு இருக்கிறார். ஒரு மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேலை இருக்குன்னு கூட ஒரு பொது அறிவே சிந்தனையே இல்லாத ஒருத்தர் தான் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? அந்த ஓர் ஆண்டுகால கால அவகாசம் எதற்காக? ஓர் ஆண்டுக்குள்ளே எப்போ வேணால் வந்துடும், இஸ்லாமியர்கள் போயிடாதீங்கன்ற ஒரு சிக்னலை கொடுக்குறாரா?
ஒருவேளை அதிமுக என்னும் பழம் நழுவி தவெக என்னும் பாலில் விழுந்து விடுமோ அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கிறாரோ, அதனால தான் அதிமுகவை விஜய் தவெக நிர்வாகிகள் யாரும் எந்த விமர்சனமும் பண்ணாம இருக்காங்களோ?
இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அவர்கள் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் இவர் வந்துடுவார், அவர் நீங்கள் பழம் தானே நழுவி பாலில் விழுந்துரும்னு சொல்கிறீங்க, விழுந்தா விழுந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுதான் கேட்கிறேன். அப்ப அதிமுக தவெக கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஆந்திரால சந்திரபாபு நாயுடு நடிக்கிற பவன் கல்யாண் மாதிரி
இப்போவும் சொல்கிறோம், கிடையாது கிடையாது. பிஜேபியினுடைய கூட்டணியில் ஒருபோதும் தமிழக வெற்றிக் கழகம் பங்கு எடுக்காது, பங்களிக்காது. அவர்களுடைய தலைமையில் தலைமை ஏற்று போகிறதற்கு தமிழக வெற்றிக் கழகம் வந்து மூன்றாம் தர அரசியல் கட்சி அல்ல,
தமிழ்நாட்டுடைய பவன் கல்யாண் தான் விஜயா.
நிச்சயமாக இல்லை. தமிழகத்தினுடைய தலையெழுத்து தமிழக மக்களுடைய மனசாட்சி தலைவர் தளபதின்னு சொல்கிறோம்.
ஆனா விஜய் மீது இருந்த ஈர்ப்பு இளைஞர்கள் மத்தியில இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ அப்படின்னு கேள்விகள் முன்வைக்கப்படுது.
ஆமாம், இப்போ வந்து அவர் நடிகராக இருந்துக்கிட்டு இருந்தவர் இப்போ அரசியல் கட்சியினுடைய தலைவராக பரிமாணம் கொண்டிருக்காருல்ல.
அப்ப விஜய் மீதான ஈர்ப்பு குறைஞ்சிருச்சா?
அந்த ஈர்ப்பு வந்து ரசிகர்ன்ற ஈர்ப்பு குறைஞ்சு அரசியல் கட்சியினுடைய மக்கள் தலைவர்ன்ற மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் புரட்சியும் வெடிச்சிருக்கு தமிழகத்துலன்னு சொல்லலாம்.
அப்ப விஜய் மீதான ஈர்ப்பு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
அதை தான் சொல்கிறேன், ரசிகர்ன்ற பார்வை மாறி தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கான ஒரு முன்னோட்டமாகவும் தமிழக மக்களுடைய ஒரு மாற்று சக்தியாகவும் பிம்பமாகவும் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் அந்த அலையோட்டங்கள் மாறி இருக்குன்னு சொல்கிறேன்.
அப்புறம் ஏன் தொடர்ச்சியா தவெகவை விட்டு நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியில போயிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்?
4 பேர் போனதெல்லாம் நிறைய பேர்னு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
4 பேர் நாளைக்கு 40 பேர் ஆகலாம், 400 பேர் ஆகலாம், 4000 பேர் ஆகலாம்.
4 பேர், இந்த 4000 பேர் ஆகலாம், 400 பேர் ஆகலாம், 4 லட்சம் பேர் ஆகலாம்னு இல்லை. உங்களுடைய குற்றச்சாட்டுகளை முறையான முறையில் பதிவு செய்யுங்க. அங்கே வந்து தளபதி அவர்களுடைய ஒரு கரமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தூக்கத்தையும் தொலைத்து உடல்நலத்தையும் கருத்தில் கொள்ளாமல் பொதுச் செயலாளர் அவர்கள் தொடர்ச்சியாக அங்கே கட்சி பணியில் மட்டும்தான் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிறாரு. தூக்கத்தை பார்க்குறதில்ல, சாப்பாடு பார்க்குறதில்ல, புரியுதுங்களா? நேரத்தை பார்க்காம உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கிறாரு. எல்லாத்தையுமே எந்த தவறுகள் நடந்தாலும் உடனடியாக அதற்கு யார் காரணமோ உடனே அலைபேசியில் அழைத்து அந்த தவறுகளை உடனடியாக சரி செய்யணும்னு சொல்கிறாரு. அப்படி நீங்கள் எத்தனை முறை பார்த்து நீங்கள் அதெல்லாம் பதில் சொன்னீங்க சொல்லுங்கன்ற.
தாவேக்கால முக்கியமான பிரபலமா அறியப்பட்ட வைஷ்ணவிய கூட தவெக நிர்வாகிகள் கையாள முடியலையா? வைஷ்ணவி மீது அப்படி என்ன தவெகவுக்கு கோபம்?
இல்லை, வைஷ்ணவி அவர்களை கையாளணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்பவும் சொல்கிறேன், அவர்கள் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, தலைவர் தளபதி அவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அந்த முன்னெடுப்பை பற்றி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியதில் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புலையும் இருந்தாங்க. அவங்க கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு கீழே தான், அந்த ஒன்றியத்தில் இருந்தாங்கன்னா ஒன்றிய செயலாளர்களுக்கு கீழே தான் அவர் நடத்தப்படுவார். இதுதான் கட்சியினுடைய பைலாவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது தனக்கு தனி ஒரு பெரும்பான்மை வேணும்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமாக நீங்கள் வரலல்ல.
ஆனா கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகள் அந்த பொண்ணுகிட்ட போய் நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், உனக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும், ஒழுங்கா மரியாதை வீட்டுக்குள்ளே இரு அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டினதாவோ அதட்டினதாவோ அந்த பொண்ணு பேசியிருக்காங்களே.
ஏன் மிரட்டி இருந்தால் உருட்டி இருந்தால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பொதுச் செயலாளர் உங்களுக்கு வந்து தொடர்பு எல்லைக்கு அப்பாலெல்லாம் இல்லை, தொடர்பு எல்லைக்குள்ளே தான் இருக்கிறாரு. நீங்கள் நினச்ச நேரம் ஃபோன் போடுறீங்க, பேசுகிறீங்க, உங்களுடைய குறைகள் உங்களுடைய தேவைகளை கேட்குறீங்க, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நீங்கள் எல்லா பல விஷயங்களை பேசியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் அவர் காதுக்கு கொண்டு வரலன்னு நான் கேட்குறேன்.
சமீபத்துல, அதாவது நேத்து தாவேக்காவிலிருந்து எழுத்தாளர் நண்பன் அப்படிங்கிறவர் வெளியில போயிருக்காரு. முக்கியமான காரணம், பொள்ளாச்சி விஷயத்துல அதிமுகவை குறிப்பிட்டு தவெக அறிக்கை வெளியிடல அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இல்லை, அதிமுகவை குறிப்பிட்டு அப்படின்றதுக்கு அதிமுக எங்களுடைய கட்சிக்காரர்கள் அல்லன்னு சொல்லியிருக்கு. அதிமுகவை ஏன் குறிப்பிடணும்னு நண்பன் வந்து
இல்ல, அவர்கள் அதிமுக நீக்கப்பட்டவர்கள்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அதிமுகவில் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அதிமுகவை இப்போது ஒரு குற்றம் ஒன்று நடந்திருக்குது, அதற்கான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்குது, அதற்காக மிகப்பெரிய போராட்ட களங்கள் தமிழகத்தில் நடந்திருக்கு. அதற்காக உயர்நீதிமன்றத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் கோவையில் சிறப்பு நீதிமன்றம் செயல்பட்டு அந்த வழக்கை வந்து இந்த 6 ஆண்டுகளுக்கு நிறைவு செஞ்சிருக்குது அந்த நீதிமன்றம். அப்பேற்பட்ட ஒரு நீதிமன்றத்தில் இப்போ தவெக தலைவர் அவர்கள் வந்து அதிமுக அப்படின்றது குறிப்பிடலைன்றது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையான்னு கேட்குறேன்.
இந்த குற்றச்சாட்டை சொல்லிதான் தவெக நிர்வாகி தவெக விட்டு வெளில போயிருக்காரு.
வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்ல, அது அவர் சொல்லக்கூடிய
இல்லை இல்லை, அவரை தான் சொல்கிறேன், நண்பனை தான் நானும் நண்பனாக கேட்குறேன்.
இதை வெளியில திமுகவில இருந்தோ அதிமுகவில இருந்தோ சொல்லல, தவெக நிர்வாகி அப்படி சொல்றாரு.
இல்லை, நானும் தவெக நிர்வாகின்னு அவர் எந்த இடத்துல அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாரு? தவெக நிர்வாகின்னு அவர் தன்னுடைய முகத்தை கூட அடையாளப்படுத்தலையே, அவர் யாருன்றது
ஆனா அந்த பதிவு முக்கியமான பதிவா சமூக வலைதளங்கள்ல பார்க்கப்படுது.
இப்பவும் சொல்கிறோம். அதை நிராகரிக்கலை, அவருடைய பதிவுகளை நிராகரிக்கலை, எடுத்துக்கொள்ளப்படுது. புரியுதுங்களா? வேற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்களேன். அதாவது அதிமுகன்றது குறிப்பிடலைன்றதுக்காக நான் வெளியில போயிட்டேன்றது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா?
இப்ப தவெக விட்டு கட்சி நிர்வாகிகள் வெளியில போறாங்க அப்படின்னா காரணங்கள் சொல்றீங்க.
இல்லை, தளபதி அவர்களோ பொதுச் செயலாளர் அவர்களோ கட்சிக்கோ விரோதமாவோ மக்களுக்கோ விரோதமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை சொல்லுங்க.
ஆனா
அதற்காக நான் இப்படி போயிட்டேன், அதற்காக நான் வெளிநடப்பு பண்ணுறேன், எனக்கு இந்த கட்சியில் தொடர விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்ல, சாதாரணமா தவெக ஒரு கட்சி தொண்டன் போனா விஜயோ கட்சியோட பொதுச் செயலாளரோ அந்த மாவட்ட நிர்வாகியை கூப்பிட்டு கண்டிக்கணும், கேள்வி கேட்கணும்ல.
ஆனால் சாதாரண இல்லை சொல்லிடுறேன் தொடர்ச்சி
ஆனா இந்த விஷயத்துல தவெக தவறு இழைத்து கொண்டே இருக்கிறதா? விஜய் தவறு செய்து கொண்டே இருக்கிறாரா? இந்த இடத்த விஜய் சரியா ஹேண்டில் பண்ணலையா? ஹேண்டில் பண்ண தெரியலையா?
நிச்சயமா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கங்க. வெளியில போனவர்களுக்காக மாவட்ட செயலாளரையோ ஒன்றிய செயலாளரையோ ஒருபோதும் எந்த கட்சியும் கூப்பிட்டு கேட்காது. நீங்க கட்சிக்குள் இல்லை, திரும்பவும் புரிஞ்சுக்கங்க, திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
கேட்கணும்ல. ஒரு தவறு நடக்குதுன்னா கூப்பிட்டு சரி பண்ணணும்ல.
நீங்க வெளியில போயிட்டீங்கன்னா அதை கூப்பிட்டு கேட்க என்ன நடந்திருக்குன்றதான் தெரிஞ்சுப்பாங்களே, கேட்கணுமே தவிர்த்து மற்றபடி வேற ஒன்றும் பெரிய ஒரு ரியாக்ஷன்லாம் இருக்காது. ஆனால் நடவடிக்கை வேணும்னா நீங்கள் கட்சிக்குள்ளே இருந்து தான் கேட்டிருக்கணும், அப்படிதானே? நீங்கள் வெளியில் போனது எப்படி அதை எடுத்துக்கணும்?
அப்ப தவெகவில் உட்கட்சி பூசல் இருக்குன்னு வெளியில பார்க்கப்படுது, பேசப்படுது. அப்ப இதற்கு தவெக என்ன பதில் சொல்லும்?
என்ன உட்கட்சி பூசல்? இந்த பாமக மாதிரி 2 தலைவரா, 2 பொதுச் செயலாளரா?
இல்ல, வைஷ்ணவி போனது, எழுத்தாளர் நண்பன் போனது, எழுத்தாளர் சகுரி போனது, அரியலூர்ல பெண்கள் போனது, விழுப்புரத்துல அந்த இளைஞர் போனது.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், உட்கட்சி பூசல். இல்லை, உட்கட்சி பூசல்னு எதை சொல்கிறீங்க? நேரு ஒரு அரசியல் பண்ணுறாரு அந்த பக்கம், பொன்முடி ஒரு அரசியல் பண்ணுறாரு இந்த பக்கம். இந்த மாதிரி இவர்களை தூக்குனா இவர்களுடைய ஆதரவாளரால் திமுகவுக்கு பாதிப்பு, அதனால் அவர்களை தான் வச்சு கொண்டு போகணும். செந்தில் பாலாஜியை தூக்குனா கோவை மாவட்டமும் ஒட்டுமொத்த கொங்கு மாவட்டத்தையும் நம்ம இழக்க நேரிடுன்ற மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்களான்னு கேட்குறேன்.
அப்ப இந்த உறுப்பினர்கள்லாம் தவெக விட்டு போனது தவெகவுக்கு ஒரு இழப்பே கிடையாதான்.
நிச்சயமாக புரிஞ்சு. திரும்பவும் ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் பதிவு செஞ்சது தான் திரும்பவும் பதிவு செய்கிறேன். உங்களுடைய குறைகளை நீங்கள் எந்த இடத்துல சொன்னீங்க? நீங்கள் வெளியில் போய் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் பொதுச் செயலாளரை சந்திக்கணும், அண்ணா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு நான் அவர்கிட்ட நான் எடுத்து சொல்லணும்ல. எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனை எப்போ நான் போய் பார்த்தேன், அண்ணா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத அவருக்கு எடுத்து சொன்னேன். அவர் எனக்கு அதற்கான தீர்வை சொன்னார். அப்படியா, ரைட், இதை இப்படி கையாளுங்கன்னு சொன்னார். அதன்படி தான் நான் போனேன். அப்போ நீங்கள் போய் கேட்கும்போது தானே அதற்கான உங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் போகாமல் பார்க்காம பேசாமல் நீங்கள் பாட்டுக்கு வெளியில் போனீங்கன்னா யாரை மதித்து நீங்கள் இருக்கீங்க? அப்போ அந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மதித்து கட்சியில் இருக்கீங்களா? பொதுச் செயலாளரையும் தலைவர் தளபதி அவர்களையும் இருக்கக்கூடிய கட்சியினுடைய கொள்கைகளையும் மதித்து நீங்கள் கட்சியில் இருக்கீங்களா?
ஆனா தவெகவுல தலித் அறிவோடு தலித் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நிர்வாகிகளே கிடையாது. அப்படி தலித் அரசியலையோ தலித் அறிவோடு பேசக்கூடிய விஷயங்களை முன்னெடுத்தா அதை மாவட்ட நிர்வாகிகள் தடுக்கிறார்கள் அப்படின்னு எழுத்தாளர் நண்பன் சொல்லியிருக்காரு.
எப்போ இன்னைக்கு போகிற அன்னைக்கு தான் அவருக்கு தெரிஞ்சதா?
எஸ் எஸ்,
அதுக்கு முன்னாடி எல்லாரும் இருந்தாங்களா? அப்போ
இத்தனை நாளா அதெல்லாம் தாண்டி சகிச்சுக்கிட்டு இருந்ததா பதிவிட்டு இருக்காரு.
ஏன் சகிச்சுக்கணும்னு கேட்குறேன். ஏன் இல்லை,
அப்ப தவெகவுல தலித் அரசியல் பேசக்கூடாதாங்கிற கேள்வி இருக்கு.
ஏன் யாரும் பேசாமல் இல்லையே?
இல்ல, எழுத்தாளர் நண்பன் முன்வைக்கிறார் இந்த குற்றச்சாட்டு.
இல்லை, அப்போ வேங்கை வயலுக்கு போவேன்னு அண்ணன் சொன்னது எது? அதுதானே. அண்ணன் திருமா அவர்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய ஒரு இடத்தையுமே அவர் அந்த முதல்வரை சந்தித்து சிபிஐ வசம் ஒப்படைக்காத இந்த முதல்வர் அப்பாவை கண்டித்து அவர் அன்னைக்கு வந்து வெளிநடப்பு செஞ்சுருக்கணும். அண்ணன் செய்யலை. அண்ணன் நம்ம அண்ணன் செய்கிறேன்னு தானே சொன்னார். வேங்கை வயலுக்கு போகிறேன்னு உடனே உடனே 3 பேரை பிடிச்சி உள்ளே போட்டிங்களே. யார் பிரச்சனைன்னு சொன்னானோ அவன் தான் குற்றவாளி. புரியுதுங்களா? அந்த மாதிரி எடுத்தவங்கிறத நான் என்ன கேட்குறேன், நண்பனை நண்பனாகவே கேட்குறேன். இந்த ஓராண்டு காலமாக 1.5 ஆண்டு காலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இதை யார்கிட்ட நீங்கள் எடுத்து வச்சிங்க? எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. கட்சியின் அன்னைக்காவது ஒரு கட்டமைப்புகள் இல்லாமல் உருவாகிட்டு இருக்கக்கூடிய காலச்சூழல்கள் இருந்தது. இன்றைக்கி ஒரு கட்சி ஒரு கட்டமைப்போடு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்குமான தலைவர்களும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கான பொறுப்பாளர்கள் இருக்காங்க, தலைவர் தளபதி அவர்கள் இருக்காரு, பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்காரு. எல்லாரையுமே எங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய வட்ட செயலாளரையோ ஒரு மாவட்ட செயலாளரையோ போய் பார்க்கறது கஷ்டம். அண்ணா திமுகவில் அதே மாதிரி தான். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா உடனடியாக போய் பார்க்கலாம்.
ஆனா விஜய் அப்படி பார்க்க முடியாதுல்ல. விஜய் யாராலையும் அணுக முடியாத ஒரு இடத்துல இல்ல, உயரத்துல இருக்காரு.
திமுகவில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளரையே உங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அணுக முடியாத இடத்துல எங்கே இருக்கிறாருன்னு கேட்குறேன். இதே சென்னையில் தானே இருக்காரு, அணுக முடியாமலாம் இல்லை. எதற்காக அணுகணும் அதை சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்ல போறீங்களா? எதற்காக அணுக போறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனைன்னு தெரியும் போதெல்லாம் தீர்வுக்காக தானே போராடுறாரு.
அவருடைய கண்டன அறிக்கைகள் மொத்தமும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு அந்த மக்களை காப்பாற்றணும், இந்த மண்ணை நேசிச்சுக்கிட்டு தானே தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்கிறாரு. அன்னையில இருந்து கட்சி ஆரம்பிக்கும் போதிலிருந்து இந்த சிஏஏ சட்டத்தை வந்து கடுமையை எதிர்த்து முதல் பதிவிட்டவர் தமிழக அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபர்கள் கூட பதிவிடாத போது பதிவிட்டவர் தலைவர் தளபதி அவர்கள் தானே. அதற்காக நான் தளபதி அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் நிற்கும் போது இந்த வீடு முழுக்க ரைடு நடந்துகிட்டு இருந்தது அன்னைக்கு மறுநாள் காலையில. எதற்காக? அவர்களுக்கு ஆதரவான ஒரு பதிவை போட்டுட்டேன்றதுனால
விஜய்க்கு ஆதரவா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பதிவிட்டதுனால உங்களுக்கு ரைடு வந்ததா?
ரைடு நடந்தது. மறுநாள் ரைடு நடந்தது என் வீட்டில், புரியுதுங்களா? காலையில் 9:52க்கு வந்து அவங்க ராத்திரி 10 மணி வரைக்கும் ரைடு நடத்திட்டு இருந்தாங்க. மதியம் 2 மணி வரைக்கும் இங்கே, அதுக்கப்புறம் ஐஆர் பவனுக்கு என்னை கூட்டிகிட்டு போய், புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் எல்லாரையுமே மக்களை ஒடுக்கணுன்றது தான் நினைக்கிறீங்க. எதற்காக தலைவர் தளபதி அவர்களை பார்க்கணும்? ஒரு சரியான காரணங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாருன்னு சொல்கிறோம். பொதுச் செயலாளர் அவர்களை எப்போ வேணால் யார் வேணால் போய் சந்திக்கலாம்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப மிக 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 எளிமையானவர். அவரை நீங்கள் சந்திச்சீங்கன்னா தளபதியை சந்திச்சிடலாம். தளபதியை சந்தித்து நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ பொதுச் செயலாளர் அவர்களை சந்திச்சிடலாம். உங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை இருக்குது? கட்டமைப்புகள் இருக்குது. யாரும் நீங்கள் எளிதில் வந்து இவரை பார்க்க முடியாத ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரா? நீங்கள் வரக்கூடாதுன்னு மாவட்ட செயலாளர் உங்களை தடுக்கிறாரா? அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், அண்ணா மாவட்ட செயலாளர் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு, உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு உடனே கூப்பிட்டுருவாரு. ஏன் சொன்ன, என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னியா அப்படின்னு. அந்த மாதிரி மிக எளிமையான மனிதர் தான். குற்றச்சாட்டுகள் வந்து நியாயமானதாக இருக்கணும்னு சொல்கிறேன். நண்பன் ஏன் 1.5 ஆண்டுகள் வாய் மூடி மௌனம் காத்தார்னு கேட்குறேன். வைஷ்ணவி அவர்கள் இன்னைக்கு வெளியில் போகும்போது இன்னைக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க. வயசுல ரொம்ப ரொம்ப சின்ன புள்ள தான், தங்கச்சி தான். நான் வந்து தவறான குற்றச்சாட்டுகளை அவர் மேலே வைக்க விரும்பலை. நான் என்ன கேட்குறேன்னா, பொதுச் செயலாளரை வந்து நினைக்கும் போதெல்லாம் வந்து சந்திச்சிருக்கீங்க, என் கண்ணு முன்னாடி எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன எது தடுக்குதுங்கன்னு கேட்குறேன். அந்த கோவையினுடைய பூத் கமிட்டி மாநாடுக்கு அப்புறம் நீங்கள் எத்தனை முறை வந்தீங்க, சந்திச்சிங்க, அவரை பார்க்க முடியல, உங்களுடைய பதிவுகள் இப்பேற்பட்டதாக இருக்குது. நியாயமான ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கணும், அதை வந்து பேசணும் இல்லையா? இருக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களையும் தேடி tamilaga vettri Kazhagam த்தை எப்படியெல்லாம் வந்து களங்கப்படுத்தலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு வந்து எழுதுகோலாக நீங்கள் மாறிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்படி போகக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு காரணங்களை தான் நீங்கள் குற்றச்சாட்டாக வைக்கிறீங்களே தவிர, பொது வழியில் ஒரு நண்பன் வந்து பொதுவான ஒரு காரியத்தை வச்சுருந்தாலும் அதை நீங்கள் எத்தனை முறை எத்தி வச்சீங்க, எடுத்து சொன்னீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேள்விக்குறியாக இருக்குது. உங்கள் தனிப்பட்ட கருத்து ஒரே நாளில் எல்லாத்துக்குமே விடை தெரிஞ்சிடணும்னா எப்படி தெரியும்? யாரை சந்திச்சிங்க, என்ன கொடுத்தீங்க, என்ன பேசுனீங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்பவும் சொல்கிறோம், மாற்றத்திற்கான மிக எளிமையான ஒரு பிரம்மாண்டமான மக்கள் புரட்சியோட எழுச்சியோட இருக்கக்கூடிய அத்தனை பேரோட உணர்வுகளையும் நாடி நரம்புகளையும் அவன் வந்து நிற்கிறான் புடச்சிக்கிட்டு. அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு தலைவர் தளபதியை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்துட்டோன்ற மிகப்பெரிய இருமாப்புல இருக்கிறான்.
2026 மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்துரும்னு நம்புகிறான். அப்போ அது மக்களாட்சியாக தான் இருக்கணும்னு அவன் விருப்பப்படுறான். இங்கே அரசியல் கட்சிகளும் ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய அவல நிலை இங்கே இல்லை. தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி வந்து நிற்கிறான் களத்தில். அதை பார்த்து தான் இந்த அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய பயமே. 2026 அத்தனைக்கும் பதில் சொல்லும் தலைவர் தளபதி அவர்கள் அரியணையை ஏறப்போவது மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவாக இருக்குன்னு சொல்கிறேன்.
நன்றி.
வாழ்த்துக்கள்.